ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 2வில் வேணன்மை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து நான் வந்து TNPSC டிசிஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து நம்ம ஃபஸ்ட் நாள் லைவில் பார்க்கும்போது எக்ஸாம் முடிஞ்சோன்னு பார்த்தோம் இல்லையா, பி ஆப்ஷன் வேன் ப்ளஸ் அண்மை, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அதுக்கு ப்ரூஃப் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த தேவராவோட புக்கில் நமக்கு வந்து இருக்குது. ஓகேவா? தூண் நன்று அப்படிங்கிற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு தூண் ப்ளஸ் நன்றுன்னு பிரிஞ்சு அப்புறமா தூண் ப்ளஸ் நன்றுன்னு மாறணுமா. ஓகேவா? இந்த நே வந்து இந்த நேவாக மாறணும். அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஃபைனலாக தூண் நன்றுன்னு வருது. அப்புறம் இதை பொதுவாக பார்த்தோன்னா தூண் ப்ளஸ் அன்று ஈக்குவல் டு தூண் அன்று என்று தான் புணரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி பார்த்தோம் அப்படின்னா வேன் ப்ளஸ் அண்மை வேணன்மைங்கிறது தான் கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? அதே மாதிரி உள் ப்ளஸ் மனம் உண்மனம் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இதுக்கான ப்ரூஃப் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலைமொழி ஈற்றில் இல் என்பது இன் இருந்து வருமொழி முதலில் மெல்லினம் வந்தால் இல் இன்னென மாறும். ஓகேவா? இன் என்பது மாற்றமிடம் வரும். அப்போ நமக்கு இல்லு தான் வந்திருக்கு, அப்போ இன்னும் மாறணும். ஓகேவா? நிலைமொழி ஈற்றில் இல்லு வந்திருக்கு, வருமொழியில் வந்து உங்களுக்கு வந்து மே வந்திருக்கு மெல்லினம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஆன்சருக்கு செக் பண்ணலாம், கீழே ப்ளே பட்டன் ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, thank you.